யாழ்ப்பாணம் அரியாலையை பிறப்பிடமாகவும் பின்லாந்து, France, டெரன்சி ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கனகரத்னம் மோட்சலட்சுமி அவர்கள் 7/1/2025 செவ்வாய்க்கிழமை அன்று இயற்கை எய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான கணக்கர் தில்லையம்பலம் நாகம்மா தம்பதிகளின் பாசமிகு புதல்வியும், காலம் சென்றவர்களான வைத்திலிங்கம் வள்ளிப்பிள்ளை தம்பதிகளின் அருமை மருமகளும், காலம் சென்ற கனகரத்னம் அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்றவர்களான குணலட்சுமி, சரோஜினி தேவி, லோஜனா தேவி மற்றும் சவுந்தரா தேவி ஆகியோரது பாசமிகு சகோதரியும், காலம் சென்ற சேனாதிராஜா மற்றும் உருத்திரராசா, விமலராசா ஆகியோரின் உடன்பிறவா சகோதரியும், சதீஸ், கமலினி ஆகியோரின் அன்பு தாயாரும், மகேந்திரன், ஈசன், மீருஜா ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், தீபிகா, சாணிகா, சஸ்வின், வில்வின், கஸ்னி, ஷெர்வின், ரேஷ்வின், ஸ்ரீக்ஷா ஆகியோரது அன்பு பேத்தியும், காலம் சென்ற கனகசுந்தரம் மற்றும் ராஜகோபால், விஸ்வரத்னம் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், காலம் சென்றவர்களான மகாசீலன், தியாகராசா, புவனேஸ்வரி மற்றும் கமலாவதி, புனிதவதி ஆகியோரின் அண்ணியும், பிரேமளா, சியாமளா, வள்ளுவன், இளங்கோவன், சாரலா, லலி, தேவசேனன், லோகினி, குமுதினி, அரவிந்தன், அகிலன் ஆகியோரது பெரியம்மாவும் மற்றும் சிறிய தாயாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.